இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு படத்துலேருந்து ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வெளியே இருக்கு. பிரபல தெலுங்கு சினிமா இயக்குனர் வம்சி இயக்கத்தில் தளபதி விஜய் அவர்கள் வாரிசு படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தில்ராஜு தயாரிப்பில் உருவாகிருக்கு. தளபதி விஜயோட வாரிசு படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்குன்னு தல அஜித்தோட துணிவு படமும் ரிலீஸ் ஆகுது. துணிவு படத்தோட தமிழ்நாட்டு உரிமையை ரெட் ஜெயண்ட் மூவி வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி வாரிசு படத்தோட தமிழ்நாட்டு உரிமையும் ரெட் ஜெயண்ட் மூவி வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் தளபதி விஜய்க்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால தளபதி விஜய் இருந்துட்டு வாரிசு படத்தோட தமிழ்நாட்டு உரிமையை உதயநிதி ஸ்டாலின்ட்ட கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வாரிசு படத்தோட தமிழ்நாட்டு உரிமையை வாங்குறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. யார்ட்டையாவது கேட்டால் கூட உதயநிதி ஸ்டாலினோட பர்மிஷன் இல்லாம நாங்க வந்து யாரும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில துணிவு படத்தோட வியாபாரம் வந்து ரொம்பவே ஜோரா எல்லா தேட்டர்லையும் போயிட்டு இருக்கறனால வாரிசு படத்துக்கு வந்து அதிக தேட்டர் கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டுருமோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு தயாரிப்பாளர் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. வேற வழி இல்லாமல் மறுபடியும் ரெட் ஜெயண்ட் மூவிக்கிட்டே தயாரிப்பாளர் போயிருக்காங்க. ஆனால் ரெட் ஜெயண்ட் மூவிலேருந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க, அப்படியே நாங்கள் வாங்கினா கூட தளபதி விஜயோட வாரிசு படத்தை வந்து கொஞ்சம் தேட்டரில் தான் திரையிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ அதனால் தளபதி விஜயோட வாரிசு படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.